அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் 705 பெருக்கல் 621 கால்குலேட் பண்ணோம்னா 437. இதிலிருந்து வினிங் வரலாம் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வின்னிங் நம்பர் 554. நாலாம் நம்பர் சி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கணும் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் 845 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 854 பெருக்கல் 845 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 854 பெருக்கல் 845 கால்குலேட் பண்ணோம்னா 721 630. இதில் முதல் கிரம நம்பர் 721 நோட் பண்ணிக்கிறோம். 721. ஏழாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 727. ஏழாம் நம்பர் ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு. 727 பெருக்கல் 845 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 727 பெருக்கல் 845 கால்குலேட் பண்ணோம்னா 614 305. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 614 நோட் பண்ணிக்கிறோம். 614. அடுத்து பார்த்தீங்கன்னா 793 பெருக்கல் 845 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 793 பெருக்கல் 845 கால்குலேட் பண்ணோம்னா 670 085. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 670 நோட் பண்ணிக்கிறோம். 670. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 639. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 639 பெருக்கல் 845 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 639 பெருக்கல் 845 கால்குலேட் பண்ணோம்னா 539 955. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதல் இருக்கிற நம்பர் 539 நோட் பண்ணிக்கிறோம். 539. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 998. ஒன்பதாம் நம்பர் ஏபி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. 998 பெருக்கல் 845 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 998 பெருக்கல் 845 கால்குலேட் பண்ணோம்னா 843 310. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 843 நோட் பண்ணிக்கிறோம். 843. அடுத்து பார்த்தீங்கன்னா 769 பெருக்கல் 845 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 769 பெருக்கல் 845 கால்குலேட் பண்ணோம்னா 649 805. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 649 நோட் பண்ணிக்கிறோம். 649. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 116. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 116 பெருக்கல் 845 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 116 பெருக்கல் 845 கால்குலேட் பண்ணோம்னா 980 20. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 980 நோட் பண்ணிக்கிறோம். 980. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 929. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 929 பெருக்கல் 845 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 929 பெருக்கல் 845 கால்குலேட் பண்ணோம்னா 785 005. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 785 நோட் பண்ணிக்கிறோம்.
785. ஏழாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 570. அஞ்சாம் நம்பர் ஏ போலியும் ஏழாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 570 பெருக்கல் 845 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 570 பெருக்கல் 845 கால்குலேட் பண்ணோம்னா 481, 650. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 481 நோட் பண்ணிக்கிறோம். 481. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 474. நாலாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 474 பெருக்கல் 845 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 474 பெருக்கல் 845 கால்குலேட் பண்ணோம்னா 400, 530. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 400 நோட் பண்ணிக்கிறோம். 400. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 750. 0 பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 750 பெருக்கல் 845 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 750 பெருக்கல் 845 கால்குலேட் பண்ணோம்னா 633, 750. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 633 நோட் பண்ணிக்கிறோம். 633. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 416. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 416 பெருக்கல் 845 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 416 பெருக்கல் 845 கால்குலேட் பண்ணோம்னா 351, 520. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 351 நோட் பண்ணிக்கிறோம். 351. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 509. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 509 பெருக்கல் 845 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 509 பெருக்கல் 845 கால்குலேட் பண்ணோம்னா 430, 105. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 430 நோட் பண்ணிக்கிறோம். 430. 0 பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 270. 0 பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 270 பெருக்கல் 845 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 270 பெருக்கல் 845 கால்குலேட் பண்ணோம்னா 228, 150. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 228 நோட் பண்ணிக்கிறோம். 228. அடுத்து பார்த்தீங்கன்னா 460 பெருக்கல் 845 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 460 பெருக்கல் 845 கால்குலேட் பண்ணோம்னா 388, 700. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 388 நோட் பண்ணிக்கிறோம். 388. அடுத்து பார்த்தீங்கன்னா 275 பெருக்கல் 845 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 275 பெருக்கல் 845 கால்குலேட் பண்ணோம்னா 232, 375. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 232 நோட் பண்ணிக்கிறோம். 232. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 254. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 254 பெருக்கல் 845 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 254 பெருக்கல் 845 கால்குலேட் பண்ணோம்னா 214, 630. இதில் முதலுக்கு நம்பர் 214 நோட் பண்ணிக்கிறோம். 214. அடுத்து பார்த்தீங்கன்னா 705 பெருக்கல் 845 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 705 பெருக்கல் 845 கால்குலேட் பண்ணோம்னா 595, 775. இதில் முதல் இருக்கிற நம்பர் 795 நோட் பண்ணிக்கிறோம். 595. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த வின்னிங் நம்பர் 554. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லேயுமே பி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் ஒரு டபுள்ஸில் ஒரு அருமையான ரன்னிங் வந்திருக்கு. 554 பெருக்கள் 845 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 554 பெருக்கள் 845 கால்குலேட் பண்ணோம்னா 468 130. இதில் முதல் குரூப் நம்பர் 468 நோட் பண்ணிக்கிறோம். 468. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தோம்னா 254 கொடுத்துருந்தாங்க. 54 வந்திருக்கா? அது அப்படியே தூக்கி இங்கே பாருங்கள், 554 கொடுத்துருந்தாங்க. ஏ போர்டும் ஒன்று சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. அடுத்து அப்படியே பார்த்தே வந்தீங்கன்னா பையங்க 854, எட்டாம் நம்பர் மட்டும் ஏ போர்டு சேஞ்ச் ஆகிருக்கு. 54 பிசி போர்டில் தொடர்ந்து கொடுத்துட்டே வராங்க. இதோட 3 டைம் கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி ஏழாம் நம்பரும் ஜீரோவும் தொடர்ந்து ஒரு 4 to 4-5 time கொடுத்துட்டாங்க நண்பா. ஒரே நம்பர் தான் திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துருக்காங்க நண்பா. இதே மாதிரி தான் மறுபடியும் ஏதோ ஒரு நம்பர் சூஸ் பண்ணி திரும்பவும் ரிப்பீட்டாக கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 28/1/2025 நிலவரப்படியில் பெட்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 29ஆம் தேதி 50-50 127வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்க தான் பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ வந்து 12 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு மாதம் 14. ஒன்றாம் நம்பர் பி வந்து 7 நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி வந்து 23 நாள் ஆச்சு, ஒரு 7 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. ரெண்டாம் நம்பர் ஏ வந்து 2 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி வந்து 11 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி வந்து 28 நாள் ஆச்சு, இன்னும் 2 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. மூணாம் நம்பர் ஏ வந்து 28 நாள் ஆச்சு, இன்னும் 2 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. மூணாம் நம்பர் பி வந்து மாதத்தில் 14 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி வந்து மாதத்தில் 14 நாள் தாண்டி போயிட்டு இருக்குது, 16 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் ஏ வந்து 4 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி வந்து 25 நாள் ஆச்சு, இன்னும் 5 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. நாலாம் நம்பர் சி வந்து இன்னைக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. அஞ்சாம் நம்பர் ஏ வந்து இன்னைக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. அஞ்சாம் நம்பர் பி வந்து இன்னைக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. அஞ்சாம் நம்பர் சி வந்து ஒரு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ வந்து மாதத்தில் 15 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி வந்து 4 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி வந்து 7 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ வந்து ஒரு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி வந்து 3 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி வந்து 14 நாள் ஆச்சு. ஒரு 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 அதாவது 13 நாள் ஆச்சுன்னா ஒரு நாள் ஒரு மாதமே நண்பா இன்னொரு 13 நாள் ஆச்சுன்னா. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ வந்து 18 நாள் ஆச்சு, ஒரு 12 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. எட்டாம் நம்பர் பி வந்து 19 நாள் ஆச்சு, ஒரு 11 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. எட்டாம் நம்பர் சி வந்து 14 நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து 11 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி வந்து 14 ஆச்சு, இன்னொரு ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 16. ஒன்பதாம் நம்பர் சி வந்து 6 நாள் ஆச்சு. இன்னும் அடுத்தது பார்த்தீங்கன்னா 0 பார்த்தோம்னா ஏ வந்து 25 நாள் ஆச்சு, இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. 0 பார்த்தோம்னா பி வந்து ஒரு நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா சி வந்து 4 நாள் ஆச்சு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் அஞ்சாம் நம்பர், பி போர்டில் அஞ்சாம் நம்பர், சி போர்டில் நாலாம் நம்பர். அதாவது இன்றைக்கி அஞ்சாம் நம்பர் டபுள்ஸில் கொடுத்துட்டாங்க. தொடக்கத்தில் தான் டபுள்ஸில் கொடுத்துட்டு வந்தாங்க. இங்கே பாருங்கள், தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் டபுள்ஸில் வந்திருக்கா? ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா டபுள்ஸில், நாலாம் நம்பர் டபுள்ஸில் வந்துருக்கு. அதுக்கப்புறம் கொடுக்கவே இல்லை. எல்லாம் ஒரே நம்பரை திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துட்டு வந்தாங்க. இப்போ டபுள்ஸில் கொடுத்தாங்க. தொடக்கத்தில் தான் நிறையா டபுள்ஸில், அதாவது ஏழாம் நம்பர் டபுள்ஸில் வந்திருக்கு, ஒன்பதாம் நம்பர் டபுள்ஸு. ஏற்கனவே கொடுத்த நம்பரை டபுள்ஸில் கொடுத்து வந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொடுத்த நம்பரே திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துருக்குறாங்க நண்பா. மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. மூணாம் நம்பர் 0, எட்டாம் நம்பர், இந்த மூணு நம்பர்லேருந்து முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர். முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நண்பா. நன்றி நண்பா.